Savukku Shankar வந்து யார்?
ஜாலியன் வாலாபாக் படுகொலை கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
மதனுக்கும் சவுக்கு சங்கருக்கும் வந்து இப்போ சில பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு.
சவுக்கு சங்கர் என்ன பண்றாரு, விஜிலன்ஸ்ல கிளர்க்கா ஒர்க் பண்றாரு. madan ravichandran பத்தி பேசும்போதுமா அவர் வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்களை டேப் பண்றது, மத்தவங்க தெரியாத இடத்துல கேமரா வைக்கிறது, அவங்க பேசுறத வந்து ரெக்கார்ட் பண்றது.
ஏன் அப்படி பண்ணணும்?
இவங்க பெரும்பாலும் யாரை டார்கெட் பண்றாங்க அப்படின்னா, இப்போ பிரபலமா இருக்கிற அவங்களையே இவர் என்ன பண்ணுவாரா, பிளாக்மெயில் பண்ற மாதிரி. ராமநாதபுரத்துல போட்டி போடுறது யாருன்னா நம்ம ஓபிஎஸ் அவர்கள். சவுக்கு சங்கரோட ஆஃபீஸ்லேயே ஒர்க் பண்ணி அவரோட டேட்டாஸ்லாம் எடுத்துட்டு வந்து வெளியில பண்றாங்க. அவர் ஃபோன் பண்ண போயிடுவாங்க, பேசி ரெக்கார்ட் பண்ணிடுவாரு.
ஏன் அதாவது நம்ம பேசுனதை வந்து இவர் வந்து ரெக்கார்ட் பண்ணி போட்டு விட்டுருவாரு.
இப்போ சோர்ஸ் கிடைக்காது. ஸ்டிங் ஆப்ரேஷன்ற பேர்ல ஒருத்தரோட ப்ரைவசியில விளையாடுறீங்க, அதிகாரிகளை மிரட்டுறது, ஜுடிஷரி நீதிபதிகளை மிரட்டுறது.
எனக்கு ஒரு விஷயம் தோணுது என்னன்னா, அவர் வந்து இப்படி வீடியோ எடுக்கிறார்ல, எடுத்து அதை காரணம் காட்டி பணம் வாங்குவார்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவதுமா அவர் அரசியல் தான் பண்றாரு, ஜேர்னலிசத்திலேயே அவர் அரசியல் தான் பண்றாரு.
அரசியல்ல தான் இருக்கிறாரு.
தமிழக அரசியலே தான் கண்ட்ரோல் வச்சிருக்காங்க. தமிழக மக்கள் கிட்ட நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, நாட்டோட வளர்ச்சி என்டர்டைன்மெண்ட் ஆயிடும்.
வணக்கம் Tamil Patrica நேயர்களே. இன்னைக்கு வந்து நம்ம எதை பத்தி பேச போறோம்னு பாத்தீங்கன்னா, savukku Shankar அண்ட் madan ravichandran இவங்களுக்கிடையே வந்து நிறைய பிரச்சனைகள் அண்ட் சர்ச்சைகள்லாம் வந்து போயிட்டு இருக்கு. இதை பத்தின கருத்தை வந்து நம்ம கூட வந்து அரசியல் விமர்சகர் ஜேம்ஸ் அவர்கள் வந்து இருக்காங்க. அந்த அண்ணாட்ட வந்து இதை பத்தின கருத்துக்கெல்லாம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. Tamil Patrica நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா, அரசியல் விமர்சகர் ஜேம்ஸ் அண்ணா அவர்கள் தான் இருக்கிறாங்க.
வணக்கம்.
இப்போ வந்து ஊடகங்களால மக்களுக்கு என்ன பயன்? ஏன்னா அதுலதான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அரசியலை பத்தினது வந்து போயிட்டு இருக்கு. அதை பத்தி தான் வந்து மக்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அதனால என்ன பயன் மக்களுக்கு?
அதாவதுமா ஊடகங்கள் தான் என்ன பண்ணுதுன்னா, ஒரு நாட்டோட வளர்ச்சி, கலாச்சாரம், இலக்கணம், இலக்கியம், இது எல்லாத்தையும் காலம் தவறாமல் அதுதான் நடத்தி வருதுங்கம்மா. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 1780ஆம் வருடங்களிலே பார்த்தீங்கன்னா பத்திரிகை தொடங்கிட்டோம். அப்படி இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு இந்த பத்திரிகை துறை மிக பிரம்மாண்டமாக உதவி செஞ்சிருக்கு. அது வானொலி, தொலைக்காட்சி, அதை தாண்டி பத்திரிகைகள், நம்ம தினசரி நம்ம வாசிக்கிற செய்தித்தாள்கள் உட்பட்ட எல்லாமே நமக்கு தினந்தோறும் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுகளும் நம்ம காலத்துக்கு சேமித்து வைக்க முடியுது, தகவல்களும் தரவுகளாக சேமித்து வைக்க முடியுது. அதனால என்ன பண்ணுறதா, ஒரு கலாச்சாரமோ ஒரு பண்பாடோ ரொம்ப நாளைக்கு நம்ம தக்க வைக்க முடியுதுமா. கண்டிப்பாக இந்த ஊடகங்கள் நமக்கு தேவை. இந்த ஊடகங்கள் கண்டிப்பாக இருக்கும்போது இன்னும் ஒரு நாட்டோட வளர்ச்சி அதிகமாக தான் இருக்கும்.
அப்புறம் வந்து ஊடகங்கள் வந்து நடுநிலையாக செயல்படுகிறதா?
அதாவது ஊடகங்கள் நடுநிலையாக செயல்படுதுன்னா இப்போ நேற்று பிரச்சனை இல்லைங்கம்மா. இந்திய சுதந்திரமே இப்போ நம்ம பெற்ற சுதந்திரம் இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம பெற்று இருக்கலாம். ஏன் அந்த சுதந்திரம் பெற முடியாது போச்சு? காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாளில் நம்ம எல்லாமே ராய்டர்ஸ் நிறுவனத்துக்கிட்ட இருந்து தான் நம்ம செய்திகளை பெறுறோம். இப்போ இங்கிலாந்து நாட்டில் இருக்கிற ராய்டர்ஸ் நிறுவனம் இந்திய நிறுவனத்துக்கு அவங்க செய்திகளை அனுப்புகிறாங்க. அதே மாதிரி இந்திய நிறுவனம் ராய்டர்ஸ் நிறுவனத்துக்கிட்ட தான் செய்திகளை அனுப்புறாங்க. அப்போ ராய்டர்ஸ் நிறுவனம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த செய்திகளை மாற்றி சொல்கிறது, இந்த செய்திகளை சிலதை சேர்க்கறது, சிலதை குறைக்கிறது. இதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்திய உடைய வளர்ச்சி ரொம்ப தடைப்படுதுமா. இப்போ இந்த ராய்டர்ஸ் நிறுவனத்தை சம்மந்தப்பட்ட அதோட துணை நிறுவனமாக ஏபிஐல ஒர்க் பண்ணுறவங்க என்ன பண்ணாங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. 1919ஆம் வருடம் ஜாலியன் வாலாபாக் அந்த படுகொலையில் பார்த்தீங்கன்னா இந்த செய்திகள் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து தேசத்தில் போய் அந்த சென்றடையவே இல்லை. அதில் கோவத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா 1920ஆம் வருடத்தில் என்ன பண்ணாங்க, இந்தியாவுக்குன்னு சொல்லி ஃப்ரீ ப்ரெஸ் ஜேர்னல்னு ஒரு அமைப்பு தொடங்கி அந்த அமைப்பின் மூலமாக என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, இந்தியாவிலேருந்து நம்மளுக்கு சொல்ல வர செய்திகளை டைரெக்டாக நம்ம என்ன பண்ண முடியுதுன்னா அங்கே கடத்த முடியுது. அந்த மாதிரி கொண்டு பண்ண ஆரம்பித்தாங்க. அதனால பார்த்தீங்கன்னா, ஆனால் அதில் பிரச்சனை நம்ம எதை பற்றி கேள்வி கேள்விக்கிட்டிங்கன்னா, ஊடகங்கள் நடுநிலையாக செயல்படுதான்னு கேட்டால் உண்மையாக செயல்படலை. அப்போது ஒரு பர்பஸ்க்காக தொடங்கின 1920ஆம் வருடங்களை, ஆனால் என்ன நடந்ததுன்னா 1935ஆம் வருடத்தில் அந்த ப்ரெஸ்ஸை மூடிட்டாங்க. ஏன் மூடிட்டாங்கன்னா, அந்த நிறுவனர் வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சாருன்னா அந்த ப்ரெஸ்ஸை கண்ட்ரோல் பண்ண, எந்த நோக்கத்துக்காக தொடங்கப்பட்டாங்களோ அந்த நோக்கம் நிறைவேறாமல் அந்த ப்ரெஸ் வந்து மூடப்பட்டது. திரும்ப அது எப்போ ஓப்பன் பண்ணாங்கன்னா 1945 பார்த்தீங்களா, 47 இந்தியா சுதந்திரம் பெற்றுச்சு. அப்போ இந்தியாவுடைய சுதந்திரத்திற்கே இந்த ஊடகங்கள் ரொம்ப பெரும் பங்காற்றுது.
இப்போ வந்து மதனுக்கும் சவுக்கு சங்கருக்கும் வந்து இப்போ சில பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சவுக்கு சங்கர் வந்து யார்?
இந்த சவுக்கு சங்கரை என்ன சொல்றாங்கன்னா தமிழ்நாட்டோட அசாஞ்சேன்னு சொல்றாங்க. அசாஞ்சேன்னா என்னன்னா, அவர் என்ன பண்ணாரு, நம்ம அவரை பத்தி டீப்பாக போட வேண்டாம், நம்ம savukku shankar பத்தி சொல்றேன். savukku shankar என்ன பண்றாரு, ஒரு கிளர்க்காக ஒர்க் பண்றாருமா, விஜிலன்ஸில் கிளர்க்காக ஒர்க் பண்றாரு. அந்த கிளர்க்காக ஒர்க் பண்ணி என்ன பண்ணார், 2008ஆம் ஆண்டு என்ன பண்ணாரு, அங்கே இருக்கிற எஸ்கே உபாதயா, அப்புறம் எல்கே திருப்பாதி, இவங்க ரெண்டு பேரும் பேசுகிற உரையாடல். இவங்க யாரும் சாதாரண ஆள் இல்லைங்க. அவர் பார்த்தீங்கன்னா விஜிலன்ஸில் தகவல் துறையில் பெரிய டைரக்டராக இருக்கார். இவர் வந்து தலைமைச் செயலராக இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் பேசின அந்த ஆடியோவை என்ன பண்ணுறாருன்னா டெக்கான் கிரானிக்கல் ஊடகங்களுக்கு டிரான்ஸ்கிரிப்டாக கொடுத்துட்றாரு. இப்படி savukku shankar கொடுத்ததுனால என்ன ஆச்சு அப்படின்னா, முதல் அவரோட என்ட்ரி அதுதான். என்ட்ரி ஆனவுடனே மக்கள் மத்தியில் பேசப்படுறாரு. என்ன பேசப்படுறாருன்னா, ஓ இவ்வளோ பெரிய தைரியமாக ஒரு கிளர்க்கு இந்த இன்ஃபர்மேஷனை எடுத்து வெளியே கொடுத்துருக்கிறாரு அப்படின்றது தான் அவரோட ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 2010ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி கட்சியோட பிரசாந்த் பூஷன் என்ன பண்ணுறாரு, கனிமொழி அவர்களை பற்றி அவருக்கு பேசினதும் அவங்க வந்து அந்த ஜாஃபர் ஷேக் கிட்ட பேசின அந்த விஷயங்களை வெளியிடுறாரு. அது யாரும் எடுத்து அதை வெளியிட தயங்கும் போது இவரோட ஊடகத்தில் 2010ஆம் ஆண்டில் இவர் அதை எடுத்து வெளியிடுறாரு. அதுலேருந்து மக்கள் மத்தியில் இவருக்கு பெரிய வரவேற்பு கிடைச்சிது. அதே மாதிரி திமுக மத்தியில் இவருக்கு கொஞ்சம் எதிர்ப்பும் கிளம்ப ஆரம்பிச்சது.
ஃபேமஸ் ஆயிட்டாரு.
அப்புறம் இந்த 2014ஆம் ஆண்டு திருப்ப என்ன பண்ணாருன்னா, இந்த கனிமொழி மேடம் பேசினதும், அப்புறம் அவர் எது ஜாஃபர் ஷேக் பேசினதும், அப்புறம் இந்த ரெட்டி அவங்க இந்த டிஎம்கே ஆஃபீஸில் இருக்காங்க, அந்த கலைஞர் தொலைக்காட்சி அவங்க பேசினதை ரிவீல் பண்ணதுக்கப்புறம் மக்கள் மத்தியில் பெரிய செல்வாக்கு. மக்கள் என்ன நினச்சிட்டாங்கன்னா, இந்த நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்களா இதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி, நடுநிலையோடு செயல்படுதா அப்படின்னு அவர் மக்கள் என்ன சொல்றாங்க, நடுநிலையாக செயல்பட நம்மளுக்கு ஒருத்தர் கிடைச்சிட்டாரு, savukku Shankar கிடைச்சிட்டாரு.
நடுநிலையாக செயல்படுகிறது. savukku Shankar.
அவர் என்ன பண்ண போறாரு, இன்னைக்கு நம்மளை காப்பாற்ற போறாரு, நம்ம நாட்டை காப்பாற்ற போறாருன்னு சொல்லிட்டு எல்லா துறையில இருக்கிறவங்களும் அவருக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா, ஒரு டிரைவர் ஒரு குக்கு, ஒரு பெரிய கம்பெனியில் ஒரு தவறு நடக்குதா உடனே அவருக்கு மெசேஜ் பண்ணி, இப்படி பல ஊடகங்கள் அவரை கொண்டாட தொடங்கிட்டாங்கம்மா. எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னா, இப்போ இந்த ஊடகங்கள் எல்லாத்துக்குமே யாரோ ஒருத்தர் தேவைப்பட்டாங்க இந்த விஷயங்கள்லாம் சொல்றதுக்கு, இதை பற்றி. அப்போ எல்லா ஊடகங்களும் அவர் பேட்டி தராரு. அப்படியே அவரோட வளர்ச்சி. அப்போ அவரோட எந்த சேனல் ஆரம்பித்தாலும் மக்கள் அதை போய் பார்க்குறாங்க. அவர் எல்லாரும் எதிர்த்து பேச போடுறாருமா. அவர் இவங்களை எதிர்த்து அவங்க எதிர்த்துன்னு இல்லை, எல்லாரும் எதிர்த்தும் அவர் மெசேஜ் போடுறாரு. அப்போ இந்த கடந்த 5 ஆண்டுகளாக தான் அவரை பற்றிய சர்ச்சை வருது. அந்த சர்ச்சைக்கு பின்னாடி தான் இப்போ அதை நம்ம பார்க்குறோம் வீடியோவில். இதில் என்ன வேதனைக்குரிய விஷயம் அப்படின்னா, அந்த வீடியோவில் என்ன மதன் எக்ஸ்போஸ் பண்ணுறாருன்னா, நம்ம இப்போ சொன்னோம்ல, இவர் தான் அசாஞ்சேன்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, எல்லாருடைய டேட்டாவும் சொல்கிறாங்களே, அவங்க பேசுகிற ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு. இப்போ அவரை நம்பி ஒருத்தவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, அந்த ஆடியோ நீ ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறது அவங்களுக்கு பாதுகாப்பா? ஒன்று, முதல்ல அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ரெண்டாவது, அந்த டேட்டாவை ஒருத்தவங்க எடுத்துன்னு போயிட்டாங்க. இது இன்னும் எவ்வளோ ஒரு மோசமான நிகழ்வுக்குள்ள போகுது பற்றியா. அப்போ அவங்க அந்த டேட்டாவை அவங்க லீக் பண்ணாங்கன்னா யாரை சம்மந்தப்பட்டுனா அவங்க குடும்பம், அவங்க இதுக்கெல்லாம் யார் அந்த பதில் சொல்கிறதுன்னு தான் நம்மளோட முதல் கேள்வி. அப்புறம் அந்த மதனை எக்ஸ்போஸ் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே வந்து போதைப் பொருட்களை யூஸ் பண்ணுறாங்க அப்படி. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா அந்த மூன்று வீடியோ நான் பார்த்தேன். 3 வீடியோ, ஒரே ஒரு வீடியோவில் மட்டும்தான் அந்த லியோ வந்து அப்படி மயக்க நிலையில் இருக்க மாதிரி இருக்குது. அதை தொடர்ந்து வேறு எந்த வீடியோலையும் அதை பற்றி எந்த வித டீட்டெயில்ஸும் இல்லை. ஆனால் வார்த்தையிலே தான் அவங்க சொல்லிகிட்டே இருக்காங்க இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்கம்மா.
இப்போ வந்து ரவிச்சந்திரனுமே வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அதை பத்தின கருத்து என்னது சார்?
ஆரம்பத்துல இருந்து நான் இவங்க மட்டும் நல்லவங்க அவங்க மட்டும் நல்லவங்கன்னு இல்லாதபடி இவரும் முன்னாடியிலேருந்து என்ன பண்ணுறாரு தெரியுமா, மற்றவங்களை டேப் பண்ணுறது, மற்றவங்களுக்கு தெரியும் இவர் நம்ம madan ravichandran, மற்றவங்க தெரியாத இடத்துல கேமரா வைக்கிறது, அவங்க பேசுகிறத வந்து ரெக்கார்ட் பண்ணுறது.
ரவிச்சந்திரன் Madan ஏன் அப்படி பண்ணணும்?
ஊடகத்துறையில் இப்போ இது வந்து ஸ்டிங் ஆப்ரேஷன்ன்றது வந்து இன்னைக்கு நேற்று நடக்கிற விஷயம் இல்லாமல் ரொம்ப வருஷமாக நடக்கிற விஷயம் தான். ஸ்டிங் ஆப்ரேஷன் எதுக்காக பண்ணுறாங்கன்னா, ஒரு முதலாளி இருக்காரு, இல்லை ஒரு அரசு துறை அதிகாரி இருக்காரு, ஏதோ தவறு பண்ணுறாரு, மக்களுக்கு தெரியல, அவங்க ரொம்ப நாளாக ஏமாற்றி பணம் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க, மக்களுக்கு தெரியல. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கேமரா வச்சு அவங்க இதுதான் தவறு பண்ணியிருக்காங்க, இவ்வளோ லஞ்சம் வாங்குறாங்க, அதுதான் ஸ்டிங் ஆப்ரேஷனாக இருந்துச்சு. ஆனால் இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஸ்டிங் ஆப்ரேஷன் எல்லாருக்குமே ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. ஜேர்னலிசமுக்கும் இங்கே ஸ்ப்ரெட் ஆகுது. என்ன போகலாம், இதே போன வருஷம் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் மாதேஷ் அவங்கெல்லாம் அந்த ஒரு டீம் இருக்காங்களே, அதில் இவங்க பெரும்பாலும் யாரை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ பிரபலமாக இருக்கிற, அதாவது சில கட்சிகள், இப்போ நம்ம மதன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பிஜேபி கட்சி அண்ணாமலை அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார். யாரெல்லாம் பிஜேபி கட்சியில் எதிர்த்து பேசுகிறாங்களோ அவங்களெல்லாம் டார்கெட் பண்ணி முக்தார் போன்ற இவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு ஃபங்க்ஷன் நடத்தி அவங்கள ஒரு கேமரா பிடிச்சி அவங்களுக்கு ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன்னு போட்டு அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக அவங்க பேரை வந்து டேமேஜ் பண்ணுறதுல போன வருஷம். இந்த வருஷம் யாருக்கு அகெயின்ஸ்டாக பண்ண ஆரம்பிச்சாருன்னா, இந்த சவுக்கு சங்கர் கதையில வீடியோ வந்திருக்கு. அந்த வீடியோவில் நீங்கள் தொடர்ந்து பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், நிறைய வீடியோ எடுத்து காமிக்கிறாங்க. ஆனால் அது பெரும்பாலும் வீடியோ எப்படி இருக்குன்னா நார்மலாக தாங்க இருக்குது.
அந்த வீடியோவில் வந்து ரொம்ப ஒன்றும் savukku தவறு பண்ண மாதிரி அந்த வீடியோ உங்களுக்கு தெரியல. ஆனால் எங்கே நான் வந்து savukku மேலே கோவம் வரேன்னா, அவர் எல்லாத்தையுமே ஆடியோ எடுத்திருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் அவரோட தங்கச்சியோட வீட்டுக்காரர் சசிகாந்த் அவர் பார்த்தீங்கன்னா இப்போ திருவள்ளூரோட கேண்டிடேட், திருவள்ளூரோட எம்பி கேண்டிடேட்டு. அவர் பேசின ஆடியோலாம் கூட அவர் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு. இப்படி வச்சு பாருங்க, ஒரு ரிலேட்டிவ் உங்களோட தங்கச்சி வீட்டுக்காரு. அப்போ நீங்கள் எல்லாரையும் அவர் எந்த மாதிரி அணுகுறாருன்னா, எல்லாருமே அவர் அரசியல் ரீதியாக எல்லாரையும் டேப் பண்ணி வச்சுக்கணும், எல்லாரையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கணும், டெய்லி நடக்கிற டேட்டாஸ் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும்னு எல்லாத்தையும் பண்ணிடுறாரு. தொலைக்காட்சியில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒரு நிறைய வீடியோ எடுப்பாங்கம்மா. எல்லா வீடியோவும் சேர்த்துன்னு ஒரு ஒரு அவங்க தேவையான 40 மினிட்ஸ்க்கு வீடியோ எடுத்துட்டு மீதி இருக்கிற அந்த ரா டேட்டாஸ்லாம் டெலீட் பண்ணிடுவாங்க. இவர் எதையும் டெலீட் பண்ணல.
வீடியோ எடுக்கிறனால அவருக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு?
நாளைக்கு ஒரு வேளை அவங்க அவருக்கு அகெயின்ஸ்டாக போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, மிரட்டுவார் அப்படின்னு பேசுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அவங்கள மிரட்டுறது, இப்போ நீ என்கிட்ட இந்த மாதிரி பேசியிருக்க, நீ அந்த மாதிரி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி, இப்போ அவங்களுக்கு டேட்டா கொடுக்குறாங்களே, சோர்ஸ்ன்னு சொல்கிறாங்க.
ஓ,
சோர்ஸ்ன்னு யாரை சொல்கிறோன்னா, இப்போ வந்து அவருக்கு டேட்டா கொடுக்குறாங்களே, அவங்களையே இவர் என்ன பண்ணுவாரா, பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி. என்னென்னா, நீ சோர்ஸ் கொடுக்கலன்னா நேற்று கொடுத்ததை எக்ஸ்போஸ் பண்ணிருவேன், வெளியிட்டுருவேன், நேற்று என்கிட்ட பேசினால ஆடியோ நான் வெளியிட்டுருவேன்.
அந்த வீடியோ வந்து வெளிவிட்டு
அப்போ என்ன வேண்டி இருக்குன்னா, ஒன்ஸ் ஒருத்தவங்க சோர்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா கண்டினியூஸாக என்ன பண்ணி தான் ஆகணும். அப்போ பார்த்தீங்கன்னா, அப்போ மதன் வந்து நேற்று ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முக்குலத்தோரை பற்றி அந்த ஜாதி சம்மந்தம் பண்ண.
ஓ, அதை இழுத்துட்டு
எப்பவுமே எனக்கு ஒரு விஷயம், தமிழ்நாடு அரசியலில் பார்த்தீங்கன்னா, நம்ம அரசியலில் வந்து பெரும்பாலுமா இந்த ஜாதி மதம் ஓரியன்டாக இருக்காதுங்க, திராவிட மண்ணுன்றதுனால. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கண்டென்ட் ஃபுல்லாகவே அவர் வந்து முக்குலத்தோரையே சார்ந்து பேசுறதுனால நம்மளுக்கு என்ன டவுட் வருதுன்னா, இவர் யாருக்காக இந்த வேலையை செய்கிறாரு? அதுவும் இந்த ராமநாதபுரத்தையே அவர் டார்கெட் பண்ணுறாரு. ஏன்னா அது ஒரு வேளை வீடியோ அந்த கிடைச்சதுனால டார்கெட் பண்ணுறாருன்னு தெரியல, அந்த ராமநாதபுரத்தையே அவர் டார்கெட் பண்ணுறாரு. அந்த அதுல நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரத்தில் போட்டி போடுறது யாருன்னா நம்ம ஓபிஎஸ் அவர்கள். ஓபிஎஸ் அவர்கள் இப்போ யார் கூட்டணியில் இருக்கிறாருன்னா அண்ணாமலையோட கூட்டணியில் இருக்கிறார். இப்போ ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இப்போ போன 5 ஆண்டுகள் யார் இருந்தாருன்னா நவாஸ் கனி இருந்தார். அதுக்கு முன்னாடி யார் இருந்தாருன்னா அன்வர் இருந்தார். இவங்க எல்லாம் முஸ்லீம் கேண்டிடேட்டு, நல்ல மார்ஜினில் வின் பண்ணாங்க, நிறைய லட்சம் ஓட்டுகளை வின் பண்ணாங்க. இந்த வாட்டி அந்த இடத்துல ஓபிஎஸ் நிற்கிறார் ராமநாதபுரத்தில். ஏதோ ஒரு விதத்துல ஓபிஎஸ் பயனடையணும், ஏதோ விதத்துல இபிஎஸ் பாதிக்கப்படணுன்றது தான் அவரோட இது இருக்க மாதிரி எனக்கு என்னவோ தோணுது. என்னவோ அவர் என்ன சொல்றாருன்னா, இபிஎஸ்க்கு அகெயின்ஸ்டாவே பேசிட்டே இருக்காரு, இபிஎஸோட தப்பு பண்ண மாதிரி பேசிட்டே இருக்காரு, இபிஎஸ்க்கு அந்த மக்கள் பிடிக்கல, முக்குலத்தோர் அவருக்கு அகெயின்ஸ்டா இருக்க மாதிரி பேசிட்டே இருக்காரு. ஆனா இது யாரோ ஒருத்தருக்கு ஆதரவா இருக்க நிகழ்வு மாதிரி இது நம்மளுக்கு தோணுது, ஓபிஎஸ்ஸா இருக்கிற மாதிரி.
ஆனா ஓபிஎஸ்க்கு ஆதரவா இருக்காருன்னு நீங்க சொல்றீங்க.
ஏன்னா ஓபிஎஸ்க்கு ஏன் ஆதரவா இருக்காரு நான் சந்தேகப்பட்டோன்னா, கூட அண்ணாமலை அவங்க கூட்டணியில தான் ஓபிஎஸ் வந்து சுயேட்சையா நின்னாலும் அவர் எந்த கூட்டணியில நிற்கிறாரு அப்படின்னா இந்த பாஜகவுடைய கூட்டணியில தான் நிற்கிறாரு. ஏன் அப்படி ஒரு சந்தேகம் நம்ம மத்தியில வருதுன்னா, இவ்வளோ நாள் ஒர்க் பண்ணியிருந்தார் மதன். யாருக்குன்னா நம்ம அண்ணாமலை அவர்களுக்கு தான். பேட்டியில் கூட நிறைய பேட்டி போட, திருக்குறள் திடீர்னு டவுட் வந்தால் கூட அவர் யாருக்கு கால் பண்ணுவார்? மதனுக்கு தான் கால் பண்ணி கேட்பார். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த எப்பவுமே ஒரு நீங்கள் ஆக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா அவங்க கட்சியில் ஒரு பெரிய தலைவராக இருந்தார் கேடி ராகவன். அவர் தான் வந்து கட்சியை பெரிய நிர்வாகி. அவரை பார்த்தாலே அந்த கட்சியை பயந்து இருந்தது. கேடி ராகவனுக்கு ஒரு வீடியோ போட்டாங்க, அவர் ஒரு தப்பாக ஒரு வீடியோ போட்டாங்க, அவரை தூக்கு, அதுக்கும் மதன் தான். அப்புறம் அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா காயத்ரி ஜெயராம் வந்தாங்க. காயத்ரி ஜெயராம் வெளிநாட்டில் வீடியோ செட் பண்ணி அவங்களுக்கு அகேன்ஸ்டாக பண்ண, இது எல்லாத்துக்கும் பின்னாடி பின்னணியில் யார் வந்திருக்காருன்னா இந்த மதன் தான் இருந்திருக்கார். அதனால தான் நம்ம மதன் இப்போ ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒரு இந்த ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை. எப்போ இபிஎஸ் கூட்டணியிலேருந்து இபிஎஸ்ஸை விளக்குனாங்களோ அந்த 6 மாசமா தான் சவுக்கு சங்கர் இப்போ சொல்றாருல, மதன் என்ன சொல்றாரு, 6 மாசமா நாங்கள் சிங்க் ஆப்ரேஷன் நடத்தினோம், 6 மாசமா நாங்கள் டேட்டாஸை எடுத்தோம், 6 மாசமா எங்களோட 6 பேர் அந்த டீமில் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்றது. இப்போ சவுக்கு எனக்கு தெரிஞ்சு நான் இது சரியா தவறான்னு தெரில, இந்த 6 மாதமாக இந்த 6 பேர் கொண்ட டீம் என்ன பண்ணுறாங்கன்னா உள்ளே போயிட்டு சவுக்கு சங்கரோட ஆஃபீஸ்லேயே ஒர்க் பண்ணி அவரோட டேட்டாஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து வெளியில் பண்ணுறாங்க.
யார் இந்த டீம்ஸ்?
இந்த டீம் யாருன்னா இந்த மதன் அவங்களோட டீம்.
மதன் அவங்க.
அந்த இந்த 6 மாத இடைவெளி எதோட இடைவெளி, நான் என்னோட கருத்து என்னென்னா 6 மாத இடைவெளி என்னென்னா எப்போ இபிஎஸ் கூட்டணியிலேருந்து இவங்க பிரிஞ்சாங்களோ அன்னிலேருந்து தான் இது நடக்குது. இப்போ உள்ள சவுக்கு சங்கர் கிட்ட போயிட்டு இவங்க டேட்டாஸ்லாம் எடுக்கிறாங்க. எனக்கு சவுக்கு சங்கர் மேலே என்னென்ன கோவம் அப்படின்னா, அவர் வந்து ஒரு டேட்டாவை பாதுகாப்பாக வைக்கல. ஒன்று, நீங்கள் உங்களை நம்பி இருக்கிறவங்க டேட்டாவை நீங்கள் ஸ்டோர் பண்ணியிருக்கக்கூடாது, ரெக்கார்ட் பண்ணியிருக்கக்கூடாது. அது நீங்கள் செஞ்ச முதல் தப்பு. ரெண்டாவது தப்பு, அது ஒருத்தவங்க கைக்கு போகிற மாதிரி நீங்கள் வச்சது அதோட பெரிய தப்பு. அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ ஒரு இப்போ உங்களை நம்பி அதிமுக தலைமை ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, இந்த எலெக்ஷனை நாங்கள் ஜெயிக்கணும், அதுக்கான இதெல்லாம் பண்ணி கொடுங்கன்னும் போது அங்கே நடக்கிற உண்மையான நிகழ்வுகளை நீங்கள் காமிக்கல. இப்போ மதன் எக்ஸ்போஸ் பண்ணுற அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோலலாம் அவங்க எல்லாம் இபிஎஸ்க்கு அகேன்ஸ்டாக மக்கள் பேசுகிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நியாயமானவர் தான் என்ன பண்ணிருக்கோம், இபிஎஸ் அவங்க தெரியப்படுத்திக்கணும், உங்களுக்கு அகேன்ஸ்டாக தான் மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு தெரியப்படுத்தாமல் ஆதரவாக இருக்கிற மாதிரியே பேசிட்டாரு. ஸோ கடந்த 2-3 நாட்களாக இபிஎஸ் அவங்க பேச்சில் எனக்கு நம்மளுக்கு தெரியுது. இபிஎஸ் அவருக்கு பேட்டி எடுக்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு, ஓபிஎஸ் போட்டி போகிறத பற்றி உங்கள் கருத்து என்னன்னும் போது அவர் என்ன சொல்கிறாரு, அவரும் ஒரு பெரிய தலைவர் தான், அவர் போட்டி போகிறதுல எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்றாரு. ரெண்டாவது திருப்பி அவரை கேள்வி கேட்குறாங்க, அப்போது நீங்கள் அவங்க கட்சியில் சேர்த்துப்பீங்களான்னும் போது அவர் என்ன சொல்றாரு, இது என்னோட தனிப்பட்ட விருப்பம் இல்லை, 2 கோடி அதிமுக காரங்களோட விருப்பம். அதனால் ஏன் அப்படி அவர் சொல்கிறாரு அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக ஓபிஎஸ் அவர்களோட பலம் கூட்டிகிட்டே போகுது. ராமநாதபுரம் அந்த முக்குலத்தோர் மத்தியில் அவரோட இது கூட்டிகிட்டே போகுது. சரி, இருக்கிற கொஞ்ச நேரம் தக்க வச்சுக்கணுன்றதுக்காக இபிஎஸ் வந்து இப்போ அவரை அகெயின்ஸ்டாக பேசுறதை கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ இதில் மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் தான் அந்த ஊடகங்களை பண்ணிகிட்டே இருக்காங்க. இதில் வந்து எப்படி பண்ணுறாங்கன்னா, கடந்த வாரத்தை கூட மாதேஷ் போன்ற அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆக்கப்பூர்வமாக சில விஷயங்கள் செஞ்சுட்டு இருந்தாங்க. முக்தார் போன்றவங்க அவங்களெல்லாம் கொஞ்சம் டம்மியாக்கிட்டாங்க இவங்க இந்த மாதிரி பேட்டி. இந்த மாதிரி இப்போ என்ன பண்ண போறாங்கன்னா சவுக்கு சங்கர் கூட டம்மியாக பார்க்குறாங்க. சவுக்கு சங்கர் எப்பவுமே அதிமுக தான். நம்ம முன்னாடி சொன்னேன் இல்லையா, அவர் வந்து கனிமொழி அவங்கள பற்றி வீடியோ வெளியிட்டது முதற்கொண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஎம்கே அகேன்ஸ்டாகவே இருக்கிறதுனால அதிமுக பக்கம் தான் அவர் போய் ஆக முடியும். ஸோ அதிமுக தான் ஒர்க் பண்ணுறாரு. அவரை பற்றி நிறைய கான்ட்ரவர்சிகள் இருக்குதான், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அவரை இன்னும் நிறைய காரியங்கள் சொல்கிறாங்க. அவரை பற்றி அவங்க உள்ளே போதையெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அங்கே வந்து ஒரு ஒழுங்கினமாக இருக்குது. ஏன்னா நம்ம மற்ற மாநிலம் விடுங்க, டெல்லியில் சைட்லாம் இந்த நீங்கள் போதை மருந்து யூஸ் பண்ணுறது சாதாரணம். ஆனால் இந்தியா மாதிரி ஒரு மாநிலம் பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்டத்திலே சுதேசி மித்ரன், தமிழ்நாடு மித்ரன் போன்ற பெரிய பெரிய பத்திரிகை நடத்தினவங்க. இங்கே பாரதியார் பத்திரிகை நடத்தினார், கண்ணதாசன் பத்திரிகை நடத்தினார். இப்போ இந்த மாதிரி பெரிய ஆளுங்க நடத்தின இந்த இடத்துல இங்கே இது நடக்கிறது தான் நம்ம அந்த போதை பொருட்கள் அவங்க யூஸ் பண்ணுறது. முதல்ல அந்த கஞ்சா போன்ற போதை பொருட்கள் யூஸ் பண்ணுறது தடைப்பட்டது, அதை முதல்ல யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் அதையும் நீங்கள் எங்கே யூஸ் பண்ணீங்கன்னா இந்த தொலைக்காட்சி அது மக்களிடம் போன சொன்ன, அதாவது இப்போ ஒவ்வொரு தொழிலை பண்ணுறவங்களுக்கு அந்த தொழில் சார்ந்த பொருட்களை வந்து தெய்வமாக மதிப்பாங்க.